வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது திதித்வயம் பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். திதித்வயம் பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 20/1/5166 நாள் 3/5/2025 சனிக்கிழமை அன்று ஸ்ரார்த்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி மற்றும் சப்தம்யாம் சப்தமி திதி. இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டி சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் செய்ய வேண்டும். ஏனெனில் சப்தமி திதியானது மறுநாள் பிற்பகல் 1 மணி 21 நிமிடம் வரை தான் இருக்கிறது. ஆகவே தாங்கள் அனைவரும் தங்களது குடும்பத்தில் சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளைபிறை சப்தமி திதியில் இருந்தவர்களுக்கு தாங்கள் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக அன்றைய தினத்தில் செய்யக்கூடாது. காரணம் என்னவென்றால் ஸ்ரார்த்த திதியானது அன்றைய தினத்தில் சூரிய உதயத்திலிருந்து 22 நாழிகை கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதற்கு குறைவாக இருந்தால் அந்த திதியில் இருந்தவர்களுக்கு அன்றைய தினத்திலே இந்த பித்ருகர்மாவை வருஷா வருஷம் செய்யக்கூடாது என்றுதான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது குடும்பத்தில் இறந்த உங்களது பித்ருக்களுக்கு அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.